ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆடி அமாவாசை அதை பத்தி பார்க்க போறோம். இந்து சமயத்தவங்கன்னு எடுத்துக்கிட்டா நமக்கு ரொம்ப ஒரு புனிதமான சிறப்பான தினம்னா இந்த ஆடி அமாவாசை. இதை வந்து ஆடி அமாவாசை விரதம் அப்படின்னு சொல்றோம். வானவியல் கணிப்பு கூட என்ன சொல்லுதுன்னா, சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையக்கூடியது, அதாவது ஒரே ராசியில கூடுகின்ற போது ஏற்படக்கூடிய காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்றோம். சூரியன் பித்திருக்காரகன், சந்திரன் மாத்திருக்காரகன். அதனால சூரியனும் சந்திரனும் பிதா மாதா, அதற்கு இணையானவர்கள். சூரியன் நமக்கு என்ன தராரு அப்படின்னா, சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் இதெல்லாம் நமக்கு தராரு. சந்திரன் வந்து மனதிற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சி, தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகம் இதெல்லாம் தராரு. இத்தனை நன்மைகளை பெருமைகளை தரக்கூடிய சூரிய சந்திரர்களை தாய் தந்தைகளாக பாய் பாவித்து, தாய் தந்தை இல்லாதவர்கள் இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று, பூரண தினத்தன்று நாம் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுக்கறது, சிரார்த்தம் பண்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அந்த அதாவது பிதுர் தேவதைகளை வந்து நம்ம ஸ்ரத்தையோட பண்றதுனாலதான் இதுக்கு ஸ்ரார்த்தம்னு பேரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால என்னெல்லாம் நன்மைகள் அப்படின்னா, பிதுர் தோஷம் நீங்கும், பிதுர் சாபத்துல இருந்து நம்ம வெளியில வரலாம், பித்திருக்களினுடைய ஆசி, நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்களினுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். யாழ்ப்பாணத்து மக்கள் புராதன காலம் தொடக்கம் கீரிமலை, அதாவது நகுலேச்சரத்துல தீர்த்தமாடுவார்கள். மட்டக்களப்பு வாழ் மக்கள் திருக்கோவில் வங்கக்கடல்லையும் மாமாங்கத்து அமிர்தகழி தீர்த்தத்திலையும் தீர்த்தமாடுவார்கள். திருகோணமலை வாழ் மக்கள் திருகோணேஸ்வரம் ஆலயத்துல தீர்த்தமாடி பிதிர்கடனை செலுத்துவார்கள். ஆடி அமாவாசை காலத்துல கடல் அல்லது புனித ஆறுகளில் நீராடி இறைவனை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கி விமோச்சனம் பெற முடியும் அப்படிங்கிறது இந்து சமயத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. ஆடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் மாதத்துல நான்காவது மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. ஆடிங்கிறது நான்காவது மாதம். அதாவது சிராத் அப்படின்னா சிராத் அல்லது மூதாதையர்களுடைய சடங்குகள்னு சொல்றோம். சிரார்த்தம்ங்கிறது மூதாதையர்களுக்கு செய்யப்பட வேண்டிய நம்மளுடைய நித்திய கடமைகள். அந்த நித்திய ஆசீர்வாதம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா நாம் இந்த சிரார்த்தத்தை சரியா செய்யணும். இப்ப அமாவாசை எடுத்துட்டா மூன்று அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒன்னு ஆடி அமாவாசை, இன்னொன்னு தை அமாவாசை, புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மாலையபட்சம், மாலை அம்மா மகாலய அமாவாசை. இது மூணுமே ரொம்ப சிறந்த தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அமாவாசைகளுள் சிறந்த மூன்று அமாவாசைகள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. சூரியன் தெற்கு நோக்கி நகரக்கூடிய தட்சிணாயன காலத்தினுடைய ஆரம்பம், அயனம், தட்சிணாயனம் அப்படிங்கிற காலத்தினுடைய தொடக்க மாதம் ஆடி மாதம். அதே மாதிரி சூரியன் வடக்கு நோக்கி நகரக்கூடிய உத்தராயண காலத்தினுடைய ஆரம்ப மாதம்னா தை மாதம். இந்த இந்த இரண்டு காலங்களுடைய ஆரம்ப மாதங்களான ஆடி தை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை.
ஒன்று தேவர்களுடைய மாலை பொழுது ஆரம்பம் ஆடி, தேவர்களுடைய பகல் பொழுது காலை பொழுது ஆரம்பம் தை. இந்த மாலை பொழுது காலை பொழுது ஆரம்பமாகக்கூடிய இந்த இரண்டு அயனங்களினுடைய ஆரம்ப மாதங்கள் அப்படின்னு தமிழ் மாதத்துல குறிப்பிடக்கூடிய ஆடி அமாவாசை, தை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மிகவும் விசேஷமான ஒண்ணு. மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாசத்துல கொடுக்கக்கூடிய அமாவாசையும், இந்த மூன்று அமாவாசையும் சிறப்புக்குரிய நாட்கள். இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டோம்னா ஆடி மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. தெய்வீக சக்திகள் பூமிக்கு அருள் புரியும் மாதம் அப்படின்னு சொல்றோம். பூமாதேவி அவதரித்த மாதம்னு சொல்லப்படுது. இதுல நம்ம பித்ரு தர்ப்பணம், இந்த பூரண தினத்துல பித்ரு தர்ப்பணம் வழங்குறதுங்கிறது ஆன்மா முக்தி அடையறதுக்கு நம்ம வழி வழியா வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளுக்கு ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தர்ப்பணம். ஒருவருடைய முன்னோர்களுக்கு நாம செய்யக்கூடிய கடன், அந்த அதை தான் குறிக்குது இந்த தர்ப்பணம் செய்யக்கூடிய விஷயம். இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நாம அவங்களுக்கு தர்ப்பணம் செய்யறது மூலமா அந்த பித்ரு கடன்ல இருந்து நம்ம வெளிவரத்துக்கு வழிவகுக்கும். தர்ப்பணம் அப்படிங்கிறது பூஜையை தொடங்குவதற்கு முன் அசுத்தங்களிலிருந்து நம்மளை நாமளே சுத்தப்படுத்திக்கிறதுக்கு இந்த இயற்கையான நீர்நிலைகள் நமக்கு உதவி செய்யுது. கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம், இந்த மாதிரி இடங்கள், காவேரி ஆற்றங்கரை, இதெல்லாம் புனித தீர்த்தங்களாக கொண்டாடப்படுது. அதுல எந்த புனித தீர்த்தத்துல நம்ம அமாவாசை தர்ப்பணம் செய்தாலும் அது நன்மையை விளைவிக்கும். அதாவது புனித தீர்த்த தலங்களுக்கு சென்று அந்த தண்ணியை எடுத்து எள் தண்ணீர் இறைத்து பித்திருக்களுக்கு தாகத்தை நம்ம தீர்க்கறதுனால அனைத்து நன்மைகளையும் ஆசிகளையும் நம்மளால பெற முடியும். ஆடி அமாவாசை அன்று முக்கடல் கூடும் கன்னியாகுமரி, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், அக்னி தீர்த்தம், திருப்புல்லானி, தேவிப்பட்டினம், நவபாஷாணம் உள்ள கடல், தேவாரண்யம், கோடியக்கரை, பூம்புகார், திருப்பாதிரிப்புலியூர், கோகர்ணம் போன்ற இடங்கள்ல நம்ம கடல் நீர் ஆடுறது அப்படிங்கிறது சிறப்பான ஒண்ணா சொல்லப்படுது. பொதுவாக நீர்நிலைகளை நம்ம தெய்வமா வழிபடுறோம். கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, சிந்து, காவேரி ஏழு நதிகளும் புனிதம் வாய்ந்தவை. அது மட்டும் இல்லாம தெய்வாம்சம் பொருந்தியது. இந்த சரஸ்வதி அப்படிங்கிற நதியை நம்ம நேர்ல காண முடியாதனாலும் அலகாபாத்தினுடைய திரிவேணியில கங்கை நதியோட சரஸ்வதி நதி கலக்கும் இடத்தை அங்கு சென்றவர்கள் பார்த்திருக்க முடியும். அதுவும் புனித நதி தான். கங்கை நதி சற்று மங்களாக ஓடிக்கொண்டிருக்கும் வேளையில கங்கையின் அடியில் சரஸ்வதி நதி வெண்மை நிறத்துல அப்படி ஓடிட்டு இருக்கும். அது ரெண்டும் சங்கமாக மாறத நம்ம நேரடியா பார்க்க முடியும். தமிழகத்தில் காவேரி பூம்பட்டினத்துல காவேரி சங்கம முகத்துல நீராடுறதுங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. வைகை, தாமிரபரணி, மயிலாடுதுறையில ஓடக்கூடிய காவேரி, திருவையாறு, குடந்தை, அரிசிலாறு, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், காவேரி படித்துறை, திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய முக்கொம்பு ஆகிய தீர்த்தங்கள்ல நீராடி தீர்த்தக்கரையில அனைவரும் கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது, எள் தண்ணி விடுறதுங்கிறது சிறந்த ஒன்று. ஆடி மாசத்துல இருந்து தை மாதம் ஆரம்பிக்கிற வரைக்கும் தேவர்கள் ஓய்வு எடுப்பாங்க, மாலை பொழுதுன்னு சொல்றோம். அந்த நேரத்துல முன்னோர்கள் நம்மை பாதுகாப்பார்கள், பூலோகத்திற்கு வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம்.
அந்த காலகட்டத்துல தேவர்கள் உறங்குறதுனால முன்னோர்களை நம்ம முன்னோர்கள் நம்மை காப்பதற்காக இறங்கி பூலோகத்துக்கு வராங்க. அந்த மாதிரி வரவங்களை நம்ம என்ன பண்றோம், ஆடி அமாவாசை தினத்தப்ப வழிபடணும். சாஸ்திரப்படி யார் யார் எப்பப்படி அவங்க அவங்களுடைய மூதாதையர்கள் தர்ப்பணம் திதியெல்லாம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கொடுக்கணும். சிலர் வீடுகளை அவங்க இறந்து போனவங்களுக்கு மூதாதையர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த பதார்த்தங்கள்லாம் செஞ்சு தர்ப்பணம் கொடுத்துட்டு அந்த புனித நீர்ல நீராடி அந்த கரையில தர்ப்பணம் கொடுத்துட்டு அவருடைய படத்தை வச்சு மாலை மாட்டி அவர்களுக்கு வந்து நம்ம படைச்சு வழிபடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு ஒரு முறைகள் இருக்கு. அந்த முறையில நாம அவர்களுக்கு அவர்களை வரவேற்று நம்மை காப்பதற்காக பூமிக்கு இறங்கி வரும் தேவர்களுக்கு பதிலாக வரக்கூடிய நம்மளுடைய பித்திருக்களை வரவேற்று அவர்களுக்கு அறுசுவை உணவு படைத்து அவர்களை நம்ம திருப்தி செய்யறதா ஐதீகம். இப்ப அமாவாசைங்கிறது என்ன அப்படின்னா, சந்திரனுடைய தேர் மூன்று சக்கரங்களை கொண்டது. அதில் தண்ணீரில் பிறந்த முல்லைப்பூ நிறத்திலான பத்து குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த தேரினை செலுத்தும் போது சந்திரனிடம் உள்ள அமுதத்தினை தினமும் தேவர்கள் அருந்துறதுனால சந்திரன் தேய்ந்து ஒரு கலையோடு காட்சி தரக்கூடிய நிலையில சந்திரன் இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த குறையை ஒரு நாளைக்கு ஒரு கலையாக சூரியன் நிறைவு செய்யறாரு. அதுதான் வளர்பிறை அப்படின்னு சொல்றோம். பௌர்ணமிக்கு அப்புறம் பதினைந்து நாட்கள் சந்திரனுடைய உடலிலிருந்து அமுதத்தை முப்பத்து முக்கோடி தேவர்களும் மறுபடியும் ஈர்த்து கொள்கிறாங்க. அதனால மறுபடியும் தேய்ந்து ஒளி இழந்த நிலையில சந்திரன் அமை என்ற ஒற்றை கிரணத்துல வாசம் செய்யறதுனால அந்த நாளை நம்ம அமாவாசைன்னு சொல்றோம். அதாவது அமை வாசம் செய்வதால் அது அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு அமாவாசைக்கு தாத்பரியம் சொல்றாங்க. பித்ருக்களான முன்னோர்களில் சௌமியர், பர்கிஷதர், அக்னிஸ்வர்தர் அப்படிங்கிற மூன்று பிரிவினர் இருக்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. பித்ருக்கள் வான விளிம்பில் ஒன்று கூடி இருக்கும்போது அவர்களுக்குரிய நீர்க்கடனை அவர்களது வம்சத்தினர் செலுத்துறதுனால அவர்களது நல்வாழ்த்துக்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு நீர்க்கடன் அளிப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒண்ணுன்னு சாஸ்திரங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கு. அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி முதன் முதல்ல பராசர முனிவர் மைத்ரேய மகரிஷிக்கு விளக்கி சொன்னதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயம் கௌசிக முனிவர் மற்ற ரிஷிகளுடன் உரையாடிட்டு இருந்தாராம். அப்பொழுது இந்த பிறவில ஒரே நாளில் யாரும் பதிமூன்று புனித கங்கைகளில் நீராட முடியாது, தேவர்களால் மட்டுமே அது முடியும் அப்படின்னு ரிஷி கூறினாராம். கௌசிக முனிவர் என்னால் பதிமூன்று கங்கைகளில் நீராட முடியும் ஒரே நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிகளுடைய கூற்றை நான் பொய்யாக்குவேன் அப்படின்ற மாதிரி பல திருத்தங்களுக்கு சென்று தவம் புரிந்தார். பல வருடங்கள் தவம் புரிந்தும் இறைவன் அவருக்கு காட்சி தரல. இறுதியில திருப்பூந்துருத்தி அப்படிங்கிற புண்ணிய திருத்தலத்துல வந்து பல வருடங்கள் தவம் மேற்கொண்டார். கௌசிக முனிவரனுடைய இந்த உறுதியான தவத்தை போற்றி இறைவன் ஆடி அமாவாசை நாள்ல அன்னை விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதராக காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து அவருக்கு வரமளித்தார். முனிவரனுடைய வேண்டுகோளின்படி காசி உட்பட பதிமூன்று புனித தலங்களில் பாயும் கங்கைகளும் அங்கு ஒரே சமயத்துல பதிமூன்று இடங்கள்ல பீரிட்டு வந்தன.
உடனே கௌசிக முனிவர் பதிமூன்று கங்கைகளின் தீர்த்தத்தையும் எடுத்து இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் செய்து தானும் நீராடி இறைவனுடன் கலந்தார் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. ஆடி அமாவாசை பித்திருக்காரியங்கள் செய்வதற்கு உரிய தினம் அப்படிங்கறத எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அமாவாசைக்கு முந்தைய தினம் சிறப்பானது. அன்றைய தினம் நம்ம ஒரு கதையை படிச்சதுக்கு அப்புறம் மறுநாளான அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கும் பெண்கள் சௌமாங்கல்யத்துடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன கதை அப்படின்னா, அழகாபுரி நாட்டினுடைய அரசன் அழகேசன். அவர் பராக்கிரம் நிறைந்தவர். ஆனா அவருக்கு வாரிசு இல்லை. ரொம்ப வருத்தம். அதனை தீர்த்துக்கணுன்றதுக்காக தன் மனைவியை கூட்டிட்டு தீர்த்த யாத்திரை போறாரு. அந்த தீர்த்த யாத்திரையெல்லாம் போன பலன் அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறான். மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு அசரீரி வருது. இளமை பருவத்தை எட்டும் போது இறந்து போவான் அப்படின்னு சொன்ன உடனே மன்னன் விரக்தியில போயிடுறாரு. மன அமைதி வேண்டி பல கோயில்களுக்கு போறாரு. ஒரு நாள் காளி கோயில் ஒண்ணுல அவர் வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. இளமை பருவம் எய்தினான். இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மணம் முடிக்க பெண் தேடிய போது பெற்றோரை இழந்து உறவினர்களுடைய கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம் பெண் இருந்தா. உறவினர்கள்ட்ட ஏமாற்றி அந்த இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தார் ராஜா. இருட்டுனதுக்கு அப்புறம் இளவரசனுடைய உடலையும் அவளையும் அப்படியே காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. அப்பாவியா இருந்த அந்த பொண்ணு சரி கணவன் உறங்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சா. விடிந்த பின் தான் உண்மை தெரியுது. அழறா, அரண் அரண்டு போறா, தவிக்கிறா. தனக்கு தெரிந்த தெய்வங்களுடைய பெயரெல்லாம் சொல்லி வேண்டா. உலகத்தின் தாயான ஈஸ்வரி அழுகுரல் கேட்டு இறங்கி வந்தா. இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழச் செய்தாள் அம்பிகை. இந்த சம்பவம் நடந்த தினம் ஒரு ஆடி மாத அமாவாசை. தனக்கு அருள் புரிந்த அந்த தேவி கிட்ட அந்த பெண் இரு இருண்டு போன தனது வாழ்வை எவ்வாறு ஒளிபரச் செய்தீர்களோ அது போலவே அம்மனை வழிபடும் பெண்களுக்கும் நீங்கள் அருள் புரிய வேண்டும்னு வேண்டி கேட்டுக்கிட்டா. மகிழ்ந்த அம்பிகை ஆடி மாத அமாவாசைக்கு முன்தினம் இவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதமிருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபடக்கூடிய பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் நிலைத்திருக்கும், அஷ்டலட்சுமி இல்லத்தில் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லி அம்பாள் மறைந்தாள். ஆடி அமாவாசையில ராமேஸ்வர அக்னி தீர்த்தத்துல சிறப்பான கடல் நீராடல் நடக்குது. அக்னி தேவனே நீராடிய தினம் இது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது ராமபிரான் என்ன பண்ணாரு, சீதையை தீக்குளிக்க ஆணையிடுறாரு. சீதை அக்னி குண்டத்துல இறங்குறாங்க. அந்த நொடி அக்னி தேவன் அலறார். ஏன்னா சீதாதேவி ஒரு கற்புக்கரசி, அவளுடைய அனல் தாங்க முடியல, அது சுட்டு எரிக்குது அக்னி பகவான. அந்த சூடு தாங்காம அக்னி வந்து ராமேஸ்வர கடல்ல குதித்து தன்னுடைய சூட்டை தணிச்சுக்கிறாரு. அந்த கடல் நீர் இப்ப சூடாயிடுச்சு. அதனாலதான் அந்த ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடியதுக்கு அக்னி தீர்த்தம்னு பெயர். அக்னி நீராடிய கடலில் நீராடுபவர்களுக்கு பாவங்கள் தீரும் அப்படின்னு ஆசி அளிக்கிறாங்க சீதாதேவி. ராமேஸ்வரம் ராமநாதர் ஆலயமும் உள்ள கடல் நீர்ல அலையே இருக்காது. சீதாதேவி போல அமைதியான இந்த கடல் நீராடுவது சிறப்பு. சீதாதேவி போல கடலும் அமைதியானது, அதுல நீராடுறது மிகவும் சிறப்பு. அதுலயும் ஆடி அமாவாசை அன்னைக்கு இங்க நீராடுறது நீத்தார் கடன் செய்யறது, இதெல்லாம் மிகவும் விசேஷமா சொல்லப்படுது. ராவணனை கொன்ற பாவம் தீர்றதுக்கு ராமபிரான் சிவபெருமானை வழிபட்ட தலம் ராமேஸ்வரம். இலங்கைக்கு செல்ல பாலம் அமைக்கிறதுனால இத்தலத்திற்கு சேதுக்கரை அப்படிங்கிற பெயர் வந்தது. அதுக்கப்புறம் பின்னால ராமேஸ்வரம்னு கோயில் பெயர் ஊருக்கும் வந்தது. சிவபெருமானினுடைய பன்னிரு ஜோதிர் தலங்கள்ல தமிழகத்தில் உள்ள ஒரே தலம் இது மட்டும்தான். மொத்தமுள்ள அறுபத்தி நாலு தீர்த்தங்கள்ல இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் கோயிலுக்குள்ள இருக்கு. ராமேஸ்வரம் சென்றும் குளிக்காதது போல அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ராமேஸ்வரம்னு வந்தா புனித நீராடுறதுன்றது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இங்கு ஆடி மாசத்துல பர்வதவர்தினிக்கும் ராமநாதருக்கும் திருக்கல்யாண வைபவம் சிறப்பா நடைபெறுது. தீர்த்த நீராடலுக்கு பெயர் பெற்ற ஆடி மாதம் முழுவதும் இங்கு நீராடுறதுங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பாவ நிவர்த்தி மட்டும் இல்ல, பிதிர்தோஷம் நீங்கும். தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நம் இதயத்துல நீங்காத இடம் பெற்று என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் முன்னோர்களுக்கு முக்கியமான நாள். சூரியன் வடக்கு நோக்கி தன் பயணத்தை துவக்கும் உத்தராயண காலத்தின் துவக்க மாதம் தை, தெற்கு நோக்கி பயணம் துவக்கும் தட்சிணாயன காலத்தினுடைய துவக்க மாதம் ஆடி. இந்த இரண்டு மாதம் வரக்கூடிய அமாவாசைகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அமாவாசையினுடைய முக்கியத்துவம் பற்றிய ஒரு சம்பவம் அதையும் சொல்றேன். குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு முன்னாடி வெற்றி வாய்ப்பு குறித்து அறிவதற்காக சகாதேவன் கிட்ட ஜோதிடம் கேட்கறதுக்காக போனவர் யாருன்னா துரியோதனன். போர்ல வெற்றி பெறணும்னா எந்த நேரத்துல நான் களபலி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். சகாதேவனுடைய எதிரி, அதாவது பாண்டவர்களுடைய எதிரி தான் கௌரவர்கள், சகாதேவனுடைய எதிரி தான் துரியோதனன். ஆனாலும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு நம்ம ஏமாத்தக்கூடாது, நேர்மையா பதில் சொல்லணும் அப்படின்றதுனால சகாதேவன் பூரண அமாவாசை அன்னைக்குதான் போரை துவக்கணும், அப்பதான் வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். துரியோதனனும் அந்த நாள்ல களபலி கொடுக்கணுன்றதுக்காக தயாரா இருக்கார். அப்ப கிருஷ்ணர் ஒரு தந்திரம் பண்றார். திடீர்னு குளக்கரையில போய் உட்கார்றாரு. அமாவாசைக்கு முதல் நாளே தர்ப்பணம் செய்யறார். இதை பார்த்த சூரியனும் சந்திரனும், இவர் என்ன நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கே தர்ப்பணம் செய்யறாருன்னு சூரியனும் சந்திரனும் அதை பத்தி கேட்கறதுக்காக கிருஷ்ணன் இருக்கும் இடத்துக்கு வராங்க. கிருஷ்ணன் கிட்ட கேட்கறாங்க, அமாவாசை நாளைக்கு தானே, இன்னைக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது, எது எந்த நாள் அமாவாசை? சூரியனும் சந்திரனும் இருவரும் ஒரு சேர இணையும் நாள், இருவரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் சந்திப்பதுதான் அமாவாசை. நீங்க ரெண்டு பேருமே இங்க தானே இருக்கீங்க, அப்ப இன்னைக்குதான் அமாவாசை தர்ப்பணம் செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவர் காரணம் சொல்றாரு. இருந்தாலும் அன்று அமாவாசை இல்லை. ஆனா கிருஷ்ணன் தர்ப்பணம் கொடுக்கறத பார்த்த உடனே களபலி கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணிடுறாரு துரியோதனன். அன்னைக்கு அமாவாசை இல்லைன்றதுனால அவங்க தோத்துடுறாங்க. நல்லவர்களான பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்குது. இதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னைக்கு மட்டும் இல்லாம தினமும் தர்ப்பணம் செய்யறதுக்கு ஏற்ற தலம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது எங்களால கரெக்டான நேரத்துல த- தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எப்ப முடியுதோ அப்ப தர்ப்பணம் கொடுக்கணும். அது ஏத்துக்க முடியுமானா கண்டிப்பா உண்டு. எந்த தினத்துல வேணா தர்ப்பணம் கொடுக்கலாம், ஆண்டு முழுவதும் கொடுக்கலாம், தினமும் கொடுக்கலான்ற ஒரு இடம் எதுன்னா திருவாரூர் மாவட்டம் செதலபதி முக்தீஸ்வரர் கோயில். இந்த முக்தீஸ்வரரை சூரியன் சந்திரன் இருவரும் ஒரே நேரத்துல வணங்கியிருக்காங்க.
அதனால இவர்கள் இருவருமே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அருகருகே அமர்ந்திருக்காங்க. சூரியனும் சந்திரனுக்கும் சந்திக்கும் நாள் தான் அமாவாசைன்றதுனால இங்க தினமும் இருவரும் இணைந்தே இருக்கிறதுனால நித்திய அமாவாசை தலம்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல முன்னோர்களுக்கு பிதிர் தர்ப்பணம் செய்ய அமாவாசை, திதி, நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். எந்த நாள்ல நமக்கு முடியுதோ போய் சிரார்த்தம் தர்ப்பணம் செய்து வழிபட்டு வரலாம் முன்னோர்களை. ராமபிரான் இந்த தலத்துக்கு வந்து தன் தந்தை தசரதற்காக பிண்டம் பிடிச்சு வச்சாரு, சிரார்த்தம் செய்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிண்டங்கள் பிதுர் லிங்கங்களாக மாறியதாக கூட ஒரு தல வரலாறு கூறுது. திருவாரூர்ல இருந்து மயிலாடுதுறை செல்ற ரோட்ல இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல பூந்தோட்டம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல கூத்தனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க அருகில இருக்கக்கூடிய செதலபதியை நம்ம அடையலாம். கூத்தனூர்ல புகழ் பெற்றவங்க யாருன்னா சரஸ்வதி. அங்க சரஸ்வதிக்கு ஒரு கோயில் இருக்கு. அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல சிவபார்வதி திருமணத்தலமான திருவீழிமி மலை மாப்பிள்ளை சுவாமி கோவிலும் இருக்கு. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம் இதயத்துல இருக்கும் முன்னோரை வழிபடுவதுடன் தீர்த்த தலங்களுக்கும் சென்று வர்றது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. அறம் வளர்த்த நாயகியோடு ஐயாரப்பர் அருள் புரியும் திருத்தலம் தான் திருவையாறு. நால்வராலும் பாடப்பெற்ற புண்ணிய தலம் அது. நாவுக்கரசர் இந்த கோயிலை பற்றி நூத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் பாடியிருக்காரு. கைலை தரிசனம் பெறுவதற்காக வடதிசை நோக்கி சென்ற நாவுக்கரசரை அங்குள்ள நீர்நிலையில் மூழ்கும்படி சிவன் கட்டளையிட்டார். மூழ்கிய அவர் திருவையாறில் உள்ள திருக்குளத்தில் எழுந்தார். இந்த குளத்திற்கு உப்பங்கோட்டை பிள்ளையார் குளம் அப்படின்னு பெயர். சமுத்திர தீர்த்தம்னு ஒரு பெயரும் இருக்கு. அங்கே அம்மையப்பர் ரிஷப வாகனத்துல காட்சி அளிக்கிறார். இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை அன்னைக்கு இரவுல நடக்கும். இதை அப்பர் கைலாய காட்சி அப்படின்னு சொல்லுவோம். நாவுக்கரசருக்கு அப்பர்னு ஒரு பெயரும் உண்டு. கைலாய காட்சியின் போது நாவுக்கரசர் பாடிய மாதர் பிறை கன்னியானை அப்படின்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை பக்தர்கள் பாடுவாங்க. இந்த பதிகத்தை பாடுறவங்க கைலைநாதனை தரிசிக்கும் பேறு பெறுவார் அப்படின்னு ஐதீகம் இருக்கு. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்ற நாவுக்கரசரின் வாக்கை நிரூபிக்கும் விதத்துல இங்கு கோயில் பிரகாரத்துல ஐயாரப்பா அப்படின்னு நம்ம ஒரு தூரம் கூப்பிட்டோம்னா ஏழு முறை எதிரொலி கேட்கும். அதை நம்ம பார்க்க முடியும். ஜோதிட சாஸ்திரப்படி வடக்குல இருக்கக்கூடிய கடக ரேகையில சூரியனும் சந்திரனும் இணையிறதுங்கிறது ஆடி அமாவாசை. தெற்க இருக்கக்கூடிய மகர ரேகையில சூரியனும் சந்திரனும் இணைவது தை அமாவாசை. இந்த கடகராசியும் மகர ராசியும் நீர் ராசிகள். அதனாலதான் இந்த இரு அமாவாசை நாட்களையும் நீர்நிலைகள்ல நீராடணும்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா நீர் ராசிகள் ரெண்டு இரண்டு நீர் ராசிகளும் இணையும் போது பல மாறுதல்கள் அதிசயங்கள் நீர்நிலையில ஏற்படும். அறிவியலாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒண்ணு. இந்த அமாவாசை அன்னைக்கு நீர்நிலையில ஏற்படக்கூடிய மாறுதல்களால கடலில் வாழக்கூடிய ஜீவராசிகளான சங்கு, சிப்பி, பவளம் போன்றவை புத்துயிர் பெறுதுன்னு சொல்லப்படுது.
சந்ததிகள்லாம் பரம்பரை பரம்பரையாக வாழ அது வழிவகுக்குதுன்னு சொல்லப்படுது. அதுலேயும் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்கள் கடல் நீரில் ஒரு புதிய சக்தியை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் நம்ம அந்த மாதிரி கடல் நீரில் நீராடுறோம் அப்படிங்கும்போது உடல் நலத்திற்கு வளம் தரும். அந்த நேரத்தில் நம்ம காலம் சென்றவர்களுக்கு, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் பிதிர் பூஜை செய்கிறதுனால அது பலன்களை வாரி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி அமாவாசை நாளில் இவ்வளவு பலன் தரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால பித்ருக்களை நாம் ஆராதிப்போம். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, நம் கடன்களை செய்து அவர்களுடைய ஆசியை நாம் பெற வேண்டும், நம் சந்ததியர் பெற வேண்டும். நாம் அனைவரும் முன்னோர்கள் ஆசியுடன் சந்ததி சந்ததியாக சிறக்க வாழ வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.